அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இது ஒரு அவசர தகவலாக எடுத்துக்கலாம். என்ன, நஸ்ரல்லா அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, என்ன நடந்தது? பற்றி எரிகிறது பெய்ரூட். ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் மாதிரி இருந்தது ஹெஸ்போலாவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 4 அதாவது மாடிகள் மாதிரி, ஒவ்வொரு மாடி ஒரு 20 ஹைட் கட்டிடமாக இருந்தது. கம்ப்ளீட்டாக ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே தரமட்டமாக்கிட்டாங்க. ஒன்றுமே இல்லை. யார் யார் உயிரோடு இருக்காங்க, யார் யார் இறந்து போனாங்கன்னு தெரியல. பெய்ரூட் ஃபுல்லாக பரபரப்பாக இருக்குது. ஈரான் வந்து தயாராகிட்டாங்க, ரெசிஸ்டன்ஸ் தயாராகிட்டாங்க. நிறைய செய்திகள் வந்து நஸ்ரல்லா அவர்கள் இறந்து போயிட்டாருமா சொல்கிறாங்க. முழுமையான தகவல் என்ன நடந்தது, உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை, என்ன மாதிரி விஷயங்கள், எப்படி இது பிளான் பண்ணாங்கன்ற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். குறிப்பாக இந்த சம்பவம் வந்து இன்றைக்கி பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஐநாவில் போயிட்டு பேச போகிறார் நெதன்யாகு அவர்கள் அப்படின்றதுனால மேபி தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா தொடர்ந்து ஒரு 4 நாட்களாக பெய்ரூட்டில் ஏதாவது ஒவ்வொரு தலைவராக வந்து கரெக்டாக டார்கெட் வச்சுட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைவர் வந்து மிக முக்கியமான தலைவர் டார்கெட் வச்சுட்டே இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அவங்களுடைய பிளானில் இந்த கிரவுண்ட் ஆப்ரேஷன் மீதி மிக முக்கியமான ஹெஸ்போலோட தலைவர்களில் நசரல்லாவும் கராக்கி அவர்கள் 2 பேர் தான் மிஸ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனுக்கு உத்தரவிட்டது யாருன்னா, இந்த புகைப்படங்களை பார்க்கும்போதே நம்மளுக்கு கிளியராக தெரியுது. இஸ்ரேலினுடைய chief of general staff Herzi Halevi அவர்களும், கமாண்டர் ஆஃப் ஏர்ஃபோர்ஸ் வந்து மேஜர் ஜெனரல் டாமர் பார் அவர்களும், அப்புறம் யாவோ கலாட் அவர்களும் வந்து மிக பயங்கரமான அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு புகைப்படத்தை பார்க்கும்போது இருக்கிற சம்பவங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு தெரியுது. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவசர அவசரமாக அந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள்கிட்ட வந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாங்க. நீங்கள் அங்கே இருக்கீங்க, அமைதி பற்றின பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவுக்கு சொல்லப்படுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது தாக்கல் நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னும் போது அதெல்லாம் சந்தேகமாக பட வேண்டாம், தாக்கல் நடத்திருங்கன்றாங்க. இதே மாதிரி தான் நேற்றுமே ஒரு சம்பவம் நடந்தது. குறிப்பாக அவங்களுடைய ஏர்விங் கமாண்டர் ஒருத்தர், ஏர்விங் கமாண்டர் ரொம்ப காலமாக ரொம்ப ஒரு முக்கிய தலைவர், மிக பொறுப்பு வாய்ந்த தலைவர், அவரோட இறப்பு இன்னைக்கு உறுதி செஞ்சுட்டாங்க நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில். அதுவுமே கரெக்டாக நேற்று கிளம்பி போகும்போது ஒரு தாக்குதல், அங்கே போயிட்டு இருந்துமே ஒரு தாக்குதல். அப்போ ஊடகங்கள் என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க இத்தனை நாள் நம்மக்கிட்ட, கடந்த 2 நாட்களாக? அது ஐநா போட்ட தீர்மானம் என்ன, அடுத்த 1 மணி நேரத்தில் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்திவிட்டு உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஓஹோ, ஐநாவே சொல்லிட்டாங்க, அப்போ போர் நிறுத்தத்துக்கு வந்துடுவாங்க போல. அது இல்லாமல் 21 நாடுகள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் ஒன்று கொடுக்குறாங்க. என்ன பண்ணுவீங்களே தெரியாது, இஸ்ரேல் நீங்கள் அமைதியை கொண்டு வரணும்னாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ப்ரெஷர் கொடுக்குறேன் அதெல்லாம் சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு 8.7 பில்லியன் பக்கம் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. சரி, அதை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கடைசியாக பேசிக்கலாம். நம்ம மிக பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை நம்ம பேசலாம்.
பெய்ரூட்டில் மிக முக்கியமாக பிளான் பண்ணுறாங்க. அதாவது F-35 போர் விமானத்தின் மூலியமாக ஒரு 4000 கிலோகிராம் வெயிட்டு, இது வந்து பங்கர் பஸ்டிங் பாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பங்கர் பஸ்டிங் பாம் அப்படின்னா கீழே அடி வரைக்குமே போயிட்டு அந்த கட்டடத்துக்கு அடியில் வரைக்குமே ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாக்கிறோம். 4000 பவுண்ட் எடை உள்ளது. நேராக அக்யூரேட்டாக நடத்தியிருக்காங்க. இதுக்கான வீடியோ பதிவுகள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட லிங்க்கில் நான் வெளியிட்டிருக்கிறேன் பாருங்கள். டெலகிராம் லிங்க்கில் இது உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையுமே போகிறேன். ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த தாக்குதல் நடத்தின உடனே இஸ்ரேல் தரப்பில் உறுதி செஞ்சுட்டாங்க, 100% நசரல்லா அவர்களை எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாமே வந்து பயங்கர ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டுருக்கு. அங்கே பெய்ரூட்டில் ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. குறிப்பாக ஹெஸ்புல்லானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் 4 மாடி கட்டிடமும் வந்து அப்படியே தரமட்டம் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை அந்த பகுதியில். ரொம்ப பரபரப்பாக அட் ப்ரெசென்ட் வரைக்கும் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கூட ரொம்ப பரபரப்பாக எல்லாம் போய் தேடிட்டு இருக்காங்க, என்ன ஆகுமோ, எந்த மாதிரியான செய்திகள் வருமோன்ற மாதிரி சொன்னாங்க. ஈரான் தரப்பில் நாங்கள் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலன்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயே இந்த பக்கம் பெய்ரூட்டில், குறிப்பாக லெபனானில் ஹெஸ்புல்லா தரப்பில் வாய்ப்புகளே இல்லை, நசரல்லா அவர்கள் வந்து அங்கே போகலைன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ராய்டர்ஸ் பத்திரிகையை வந்து அவசர அவசரமாக போகலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் என்ன பெரிய சிக்கல் பாருங்கள், அவர் சப்போஸ் வீடியோவில் லைவ்லேயும் தோன்ற முடியாது. என்ன காரணம்னா, இப்போ லைவில் தோன்றி நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னா அந்த வீடியோ லிங்க் எங்கே அப்லோட் ஆகுதோ அந்த இடத்த வச்சு லொக்கேஷனை கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்திடுவாங்க. இல்லை அந்த வீடியோ வந்து ரெக்கார்டட் பண்ணி அதை எடுத்து விடுறதுக்கும் வந்து என்னென்னா அதை வச்சு கூட மேபி எங்கே என்ன அவர் எந்த இடத்துல இருக்கிறார், எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருப்பாங்க, அதை வைத்து கூட மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ அவசர கதியில் நியூஸும் வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஹெஸ்போலா தரப்பில் இருக்காங்க. இல்லை எங்கள் தலைவர் உயிரோடு தான் இருக்கிறாரா அப்படின்னு. ஏன்னா அந்த பேஜர் தாக்குதலிருந்து அடுத்தடுத்த தாக்குதலை நம்ம எல்லாத்தையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணும்போது ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து each and nook and corner வந்து எல்லாத்தையுமே வந்து இன்ச் பை இன்ச் வந்து வாட்ச் பண்ணி தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்னா இந்த நம்ம 4 நாட்களாக பார்க்கும்போதே தெரியுது யார் யார் எந்தெந்த கட்டிடத்தில் இருக்கிறாங்க. அது தாக்குதல் நடத்தின அடுத்த நிமிஷமே இஸ்ரேல் வந்து இவன் இன்னார் இவர் தான் இறந்து போனார் அப்படின்ற தகவல் ஒன்று கூட மிஸ் ஆகலை. கடந்த 3 நாட்களாக சொல்லப்பட்ட தகவலில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்று கூட மிஸ் ஆகலை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உறுதி செய்கிறாங்க. கடந்த 4 நாட்களில் ஹசன் யூசப் அப்படின்றவர் வந்து ஃபீல்டு கமாண்டர் ரெட்வான் டிவிஷனு, இன்னொருத்தர் வந்து அகமத் முகமது வஹாபி அவர்கள் வந்து ஃபீல்டு கமாண்டர், அவரு ரெட்வான் டிவிஷனு, இப்ராஹிம் ஹக்கீல் அவர்கள் அப்புறம் சீஃப் மிலிட்டரி அட்வைசர், அவர் தான் அடுத்த கட்ட தலைவராக சொல்லப்பட்டது. அவன் அப்பாஸ் முகமது சலீல் அவர்கள் வந்து field commander Aziz division, Ibrahim Mohammed Kubeis வந்து senior commander head of the missile ராக்கெட்டுக்கு மிக முக்கிய பொறுப்புடையவர். இவங்க எல்லாமே இந்த 4 நாட்களில் துல்லியமாக அடுத்தடுத்து எங்கெங்கே இருக்காங்கன்ற மாதிரி தாக்குதல் நடத்தி சொல்லும்போது இந்த ஒரு செய்தியை இஸ்ரேல் தரப்பில் சொல்லும்போது நம்ப முடியுமா, நம்ப முடியாதா?
அதுதான் விஷயம். இது வரைக்கும் அவங்க சொன்னதில் எதுவுமே நடக்கலை. ஆனால் நான் இன்னொரு சார்ட்டையும் உங்ககிட்ட காட்டுறேன். நான் இந்த சார்ட்டை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஹெஸ்புல்லானுடைய அமைப்பு எப்படி இயங்குறாங்க, அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, நசரல்லா அவர்கள் தான் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஜெனரல். அவர் கீழே பார்த்தோன்னா நயாம் கொசிம் அவர்கள் இருக்கிறாங்க, அவர் தான் வந்து டெப்டி செக்ரட்டரி ஜெனரல். அது கீழே வந்து ஜுடிஷியல் கவுன்சிலுக்கு யார் அப்படின்னா முகமது யாஸ்பக். அப்புறம் பொலிட்டிக்கல் கவுன்சிலில் யார் இருக்கிறாருன்னா Ibrahim Amil Al Sayed. Executive council இருக்கிறாங்கல்ல அசம் சலி ஹல்டின் இருக்கிறார், இவர் இறந்து போயிட்டாங்க. 100% கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவர் அந்த கட்டிடத்தில் தான் இருந்தார், ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் எப்பயுமே இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவர் இறந்து போயிட்டாங்க. இப்போ இந்த செகண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சுலைமானி அவர்களோட பொண்ணு இருக்காங்கல்ல, சுலைமானி அவர்களோட பொண்ணோட மாமனார் இவர், ஈரானுடைய முன்னாள் கமாண்டரில் அவருடைய அவங்க பொண்ணோட மாமனார் இவர். பக்கத்தில் வேணால் முகமது ராத் அவர்கள், அடுத்தது பார்லிமெண்ட்ரி கவுன்சில், அடுத்து வந்து ஜிகாத் கவுன்சில் வந்து அன்னோன், யாரும் அவங்க ஃபோட்டோ வந்து வெளியில்லை, மேபி கராக்கி அவர்களாம் என்னன்னு தெரியல. இந்த கவுன்சில் கூட்டத்தையும் தாண்டி இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கவுன்சில். இந்த பொலிட்டிக்கல் கவுன்சிலையும் தாண்டி மீதி அந்தந்த விங் கமாண்டர், அதுக்கு கீழே ஒரு ட்ரிப் ரவாண்டன் அப்படின்ற ஒரு கமாண்டிங், அப்புறம் ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு கமாண்டிங், இந்த மாதிரி அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஹெஸ்புல்லா மட்டும்தான் வந்து பெண்டிங் இருக்கிறாரு. ஹெஸ்புல்லான்ற பாருங்க, நசரல்லா மட்டும்தான் பெண்டிங் இருக்கிறதா இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இவங்களில் அடுத்த ஒரு பொலிட்டிக்கல் விங்கு தலைவர் வந்து தூக்கியிருக்காங்க. பட் ஃபைனலாக லெபனானுடைய ஊடகங்கள் 100% உறுதியாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் வந்து கண்டிப்பாக உயிரோடு இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஃபைனலாக உறுதி செஞ்சுருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான தகவல்கள் உறுதி செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்றது தெரியல. பட் நிறைய பத்திரிகைகள் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. நான் வேறு ஏதாவது அவசர தகவல்லாம் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், கடந்த 2 நாட்களாக எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்துருந்தாங்கன்னா ஈரான்ற பாருங்கள், இஸ்ரேல் வந்து அமைதி போர் நிறுத்தத்தில் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுருவாங்க அப்படின்றத நம்ப வச்சுருப்பாங்க. அதுவும் குறிப்பாக மேக்ரன் அவர்கள் சொன்ன டைலாக்லாம் எப்படியாவது ஒரு ப்ரெஷரை கொடுத்து இஸ்ரேலை வந்து அமைதி கொண்டு வந்தே தீரணும், அது இந்த 21 நாடுகள் ஒன்றிணைந்து நீ கையெழுத்து போடுறியா இல்லையா அப்படின்ற அளவுக்குலாம் ரொம்ப நம்பினாங்க. இன்று வந்து பெரிய அளவுக்கு அமைதி ஏற்பட்டுரும் அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக ஊடகங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம்ல, அப்படி தான் சொல்லுவாங்க, இது கடைசியில் சிரிப்பு செய்தியாக போயிடும், அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்னு சொன்னாங்க. பட் இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் உடனடியாக தாக்குதலுக்கு தயாராக இருக்காங்க, படைகளை தயார்படுத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈரான் தரப்புலேயும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏற்கனவே எமினி ஹவுதிகள் ஒரு சில இடத்துல கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் எங்களோட தாக்குதல் தொடங்க போகிறோன்றாங்க. ரொம்ப பதற்றம் வந்து ஹை டென்ஷனில் போயிட்டாங்க. இப்போ குறிப்பாக பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப ஹை டென்ஷனில் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் வந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் அடுத்து உங்களுக்கு வெளியிட போகிறேன். குறிப்பு இந்த ஒரு கேப் எதுக்காகனா, நான் அப்போ தான் ரவிக்குமார் சோமு சேனலை எடுத்து முடிக்கும் போது தான் நசரல்லா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இறந்து போனார்ன்ற தகவலை வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. அதுதான் நான் டெலிகிராம் சேனலை உங்களுக்கு போட்டுட்டு ஒரு சில விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெளியிடலாமே, அவசரமாக எதுவும் வெளியிடக்கூடாதுன்றதுக்காக சொன்னேன். பட் சோர்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நசரல்லா அவர்கள் உயிரோடு இருக்கிறார் அப்படின்றாங்க. உயிரோடு இருந்தால் கூட இந்த தாக்குதல் என்ன சொல்ல வருகிறது என்றால், நாங்கள் எல்லாத்துக்கும் தயார் அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் பெய்ரூட்டில் அடுத்தடுத்த போர் விமானங்கள் பறந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் எந்த தாக்கல் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தகவல்கள் வெளி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.